Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் T N S media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித ரமலானை முன்னிட்டு T N S media மற்றும் T N S உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் பார்வையில் புறம் பேசுதல் தொடர்பாக உங்களுடன் கலந்துரையாட நான் விரும்புகின்றேன். அந்த வகையில் சமூகத்தில் சர்வசாதாரண ஒரு செயலாக புறம் பேசுதல் திகழ்கின்றது. முதலில் புறம் பேசுதல் என்றால் என்ன என்பதனை நாம் நோக்குவோம். அந்த வகையில் ஒருமுறை நபித்தோழர்களில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று புறம் பேசுதல் என்றால் என்ன என வினவிய சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் உன் சகோதரன் விரும்பாத ஒன்றை பிற நபரிடம் கூறுவதாகும் என பதிலளித்தார்கள். அப்போது அந்நபித்தோழர் நபி அவர்களிடம், தான் கூறும் விடயம் அச்சகோதரிடம் இருந்தாலுமா என கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், நீர் கூறுவது அச்சகோதரிடம் இருந்தால் அது புறம், நீ கூறுவது அச்சகோதரிடம் இல்லாவிடின் அது அவதூறு என பதிலளித்தார்கள். முஸ்லீமில் பதிவான ஒரு ஹதீஸ் ஆகும். அந்த வகையில் புறம் பேசுதல் என்பது ஒரு சகோதரன் தான் விரும்பாத ஒன்றை பிற சகோதரனிடம் ஒரு மனிதன் கூறுவதே புறம் என கொள்ளலாம். மேலும் புறம் பேசுதல் தொடர்பாக அல் குர்ஆனில் ஏதாவது அல்லாஹ் தஆலா கூறியுள்ளதா என நாம் பார்க்கும் போது, ஆம், புறம் பேசுதல் ஓர் இழிவான செயல் என கூறும் வகையில் சூரத்துல் ஹுஜராத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்களில் ஒருவர் மற்றவரை பற்றி புறம் பேச வேண்டாம், ஏனெனில் இறந்த உன் சகோதரனின் மாமிசத்தை உண்ண விரும்புகிறீரா? இல்லை, நீ வெறுக்கிறீர் என்ற இக்குர்ஆன் வசனத்தினூடாக புறம் பேசுவது ஓர் அருவருக்கத்தக்க ஓர் செயல் என்பதனை புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் பார்க்கையில் நாம் புறம் பேசாது புறம் பேசப்படுகின்ற ஒரு சபையில் எமக்கு அமரலாமா என்று நாம் பார்த்தால் சூரத்தின் நிசாவில் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் குறிப்பிடுகின்ற விடயத்தின் சுருக்கத்தை பார்க்கும் போது, நீங்கள் வேறு பேச்சில் ஈடுபடும் வரை அவர்களுடன் உட்காராதீர்கள் என்றும் உங்கள் மீது அவர்கள் இவ்வேதத்தில் இறக்கியுள்ளான். மீறி நீங்கள் அமர்ந்தால் நிச்சயமாக நீங்களும் அவர்களை போன்றோர்களே. இவ்வசனத்தினூடாக நாம் பார்க்கும் போது புறம் பேசாது நாம் சபையில் அமரும் போதும் புறம் பேசக்கூடிய பாவத்தினையே சுமக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது என்பது தெளிவாகிறது. மேலும் பார்க்கையில் புறம் பேசக்கூடிய சபையில் நாம் அமர்ந்திருக்கும் போது எமது கடமை யாது என நாம் பார்த்தால், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறியுள்ளார்கள். யார் தன்னுடைய சகோதரனின் கண்ணியம் மற்றும் மரியாதைக்கு களங்கம் ஏற்படுவதை விட்டும் தடுக்கிறாரோ அவருடைய முகத்தை நாளை மறுமை நாளில் நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்ற ஹதீஸினூடாக நாம் ஒரு சகோதரனின் கண்ணியம் மானம் என்பது போக்கும் இடத்தில், அதாவது புறம் பேசும் இடத்தில் அமர்ந்திருந்தால் அதனை தடுப்பதனூடாக நமக்கு சுவனம் நுழையலாம் என்பது தெளிவாகிறது. மேலும் பார்க்கையில் புறம் பேசுவதற்கு அனுமதி உண்டா, சில சந்தர்ப்பங்களில் அனுமதி உண்டா என நாம் நோக்கும் போது ஆமாம், சில சந்தர்ப்பங்களில் புறம் பேசுவதற்கு அனுமதி உண்டு. அந்த வகையில் நாம் தமக்கு அநியாயம் இழைக்கப்பட்ட நிலையில் இருக்கும் போது ஒருவரை நீதி பெற்றுக் கொள்வதற்காக, ஒரு குற்றவாளியை பகிரங்கப்படுத்துவதற்காக நமக்கு புறம் பேசலாம். மேலும் ஒருவரை அறிமுகம் செய்வதற்காக புறம் பேசலாம். மேலும் ஒருவர் தவறு செய்து அவரை தவறை விட்டும் தடுப்பதற்காக நமக்கு உதவி பெறுவதற்கு புறம் பேசலாம். புறம் உருவாகக்கூடிய சந்தர்ப்பத்தை நாம் நோக்கும் போது பொறாமை, அரட்டை, கிண்டல் போன்ற சந்தர்ப்பங்களிலே புறம் பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே அச்சூழல்களை விட்டும் நாம் தவிர்ந்திருப்போம். மேலும் புறம் பேசுவதன் விளைவுகளை உற்று நோக்கினால் இம்மையிலும் பல விளைவுகளை ஏற்படுத்துவதோடு மறுமையிலும் பல விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் இம்மையில் ஏற்படக்கூடிய விளைவை பார்த்தால் சமூகத்தில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக புறம் பேசுதல் அமைகிறது. அதாவது குடும்பத்திலேயே பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறது, மேலும் மான மரியாதைக்கு இழிவு ஏற்படுகிறது, மேலும் சமூகத்தில் தாழ்வு நிலை ஏற்படுகிறது. இவை அனைத்தும் புறத்தினாலேயே ஏற்படுகிறது. அதே போல் மறுமையை பார்க்கும் போது நாளை மறுமையில் நரக வேதனையை சுவைக்க வேண்டி ஏற்படும், சுவனத்தை விட்டும் துறவாக வேண்டிய நிலை ஏற்படும். இவ்வாறான பல விளைவுகளை ஏற்படுத்துகிறது. எனவே நாம் புறம் பேசுவதை விட்டு தூரமாகி இருப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா வினா இலக்கம் இருபத்தி மூன்று. இக்காணொளியில் கூறப்படுவதாவது புறம் உருவாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் யாவை?
இக்காணொளியில் கூறப்படுவதாவது புறம் உருவாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் யாவை? இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு முன்னதாக வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.
ملائك الرحمن، ملائك الرحمن تسمو بنفحته ملائك الرحمن.